والصلاة حبيب الله لله نحمده ونستعينه ونستغفره ونتوكل عليه من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا بإذنه سراجا منيرا.
இந்த உலகத்திலே பெயருக்கு யாரை வேண்டுமானாலும் சொல்லலாம். ரஃபீக்குன்னு சொன்னா நட்புன்னு சொல்லுவாங்க, நட்பா இருக்கிறவங்க. ஒருத்தவங்க அரை மணி நேரமா பேசுவாங்க, அவங்க மேல நமக்கு முகப்பத்து வருமானா வராது. எஜமான் ரஃபீக் சார் கிப்லாவை நம்ம பார்த்தோம்னு சொன்னா உடனே அவங்ககிட்ட நட்பு ஒண்ணுங்க எண்ணம். அதுதான் அவங்ககிட்ட உள்ள சிறப்பு. 4 முறை என்று நினைக்கின்றேன். அதிகபட்சமாக அவர்களுடன் சுகபத்திலே பக்கத்திலே அமரக்கூடிய அவருடைய திருக்கரத்தை அவருடைய பாதத்தை முத்தமிடக்கூடிய பாக்கியத்தை பெற்றவன் என்ற நிலையே அவர்கள் தன்னுடைய திருநாவிலிருந்து சொன்ன சில செய்திகளை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அவர்கள் அருகில் அமர்ந்து அதை இந்த காதால் கேட்ட செய்தியை உங்களுக்கு நான் சொல்கின்றேன். அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக, அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய விஷயத்திலே அவர்கள் எவ்வளவு துரிதமாக இருந்தார்கள் என்பதை நமக்கெல்லாம் காட்டுவதற்காக அதை எனக்கு சொன்னார்கள். அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் சொன்னாங்க. நான் யாருன்னே அவங்களுக்கு தெரியாதுங்க. புதுசா போய் உட்கார்ந்துருக்கிறேன். 10 பேர், ஒரு தாய்க்கு 10 பிள்ளை இருக்குன்னு வச்சுக்கலாம். எந்த பிள்ளை மேல தாய்க்கு முகப்பத்தா இருக்கும் சொல்லுங்க? திறமையான பிள்ளைங்க மேல. எந்த புள்ள நோய் நொடியோட நோஞ்சானா இருக்கோ, எதுவும் முடியாம இருக்குதோ அது மேலதான் கவனமா இருக்கும். அதே போல எஜமான் ரஃபீக் சாஹிப் யாருக்கு மிகவும் எளிமையா இருக்கிறாங்களோ, இயலாதவர்களா இருக்கிறாங்களோ, அவங்களுக்கு உதவி செய்யணும். அவங்களுக்கு அல்லாஹ்வை அவர்களுக்கு காட்டி கொடுக்க வேண்டும். அல்லாஹ்வை கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையை திருப்பி விட வேண்டும் என்பதாக அவருடைய நோக்கமாக இருக்கும். அதற்காகவே அவன் அவங்க கூட இருக்கும்போது ஒரு கராமத்து ஒன்று நடந்துச்சு. அது உங்களுக்கெல்லாம் தெரியுமா? தெரிஞ்சிருக்கலாம், சிலருக்கு அறிஞ்சிருக்கலாம். அதை நான் உங்களுக்கு இடையில சொல்லிடுறேன். எப்படிப்பட்ட நேசர் என்பதை நீங்கள் எல்லாம் அறிந்து கொள்வதற்கு அது ஒரு உதாரணமா இருக்கிறோம். அதுக்காக தான் நான் சொல்றேன். மலேசியாவில் இருக்கும்போது அவங்க கூட கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருக்கும்போது சொன்னாங்க, கோலாலம்பூரிலிருந்து பினாங்கு செல்லக்கூடிய நேரடியான பஸ்ல என்ன அவர் என்னுடைய நேசர்கள் ஏற்றி விட்டாங்க.
ஏன்னா பினாங்கு போறதுக்கு இடையில மதிய நேரம், லோகருடைய நேரம், சாப்பாட்டுக்காக அந்த பஸ்ஸை நிறுத்துவான். இடையில வேற எங்கேயும் நிறுத்த மாட்டான். பாயிண்ட் பாயிண்ட் பஸ் ஏற்றி விட்டுட்டாங்க. டிக்கெட் எடுத்து அந்த டிரைவர் சீட்டுக்கு நேர் பின்னால எஜமா உட்காந்துட்டாங்க. ஏன்னா எங்க வந்தோடனே இறங்கிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே சொல்லியாச்சு, தகவல் சொல்லியாச்சு, இறங்கின உடனே சர்க்கார் வருவாங்க இறங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கே ரெடியாக நிற்கிறாங்க. பின்னாங்க இடையில சாப்பாட்டு நேரம் கொஞ்சம் நேரம் பஸ்ஸை நிறுத்தினான் டிரைவர். பஸ்ஸை நிறுத்திட்டு கொஞ்சம் தொலைவில் கொண்டு போய் நிறுத்திட்டான். அதில் உள்ள மக்கள் எல்லாரும் போய் சாப்பிட போயிட்டாங்க. எஜமானம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மக்களை கவனிச்சாங்க. எல்லாரும் ரொம்ப பொறுமையா சாப்பிட்றாங்க. பார்த்தாங்க மணி 2, லோகருடைய வக்து வந்துடுச்சு. போய் இறங்கினாக்கா அசருடைய வக்து வந்துடும், லோகர் கலாவாயிடும். எவ்வளவு பாபந்தியாக தொழுகையில இருந்திருக்கின்றார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம் பாருங்க. லோகர் தொழுக ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு இடத்துல, யாரும் இல்லாத இடத்துல. தொழுதுட்டு சலாம் கொடுத்துட்டு வெளியே வந்து பார்த்தாங்க பஸ்ஸை காணும். வெளியே வந்து பார்த்தாங்க பஸ்ஸை காணும். சொன்னாங்க, எஜமான் சொன்ன செய்தி நான் சொல்லக்கூடிய செய்தி இல்லை, அவருடைய முரீதீர்களோ அவருடைய நேசர்களோ சொன்ன செய்தி இல்லை, அவருடைய திருநாவிலிருந்து வந்த செய்தி கேட்டுக்கிட்டு வெளியே வந்து பார்த்தாங்க பஸ்ஸை காணும். பாச தெரியாது, யார் யாருன்னு தெரியாது, ஒரு டெலிஃபோன் நம்பர் தெரியாது, யாருமே தெரியாது. வந்து அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து நிக்கிறாங்க. இந்த பக்கம் 10 பேர், இந்த பக்கம் 10 பேர், எல்லாரும் மலைக்காரங்க, இந்தோனேஷியாக்காரங்க, அந்த பாச பேசக்கூடியவர்கள் தான் நிக்கிறாங்க. என்ன செய்யறது? அப்படிப்பட்ட சூழ்நிலையில எஜமான் முதல்ல என்ன செய்யணுங்கிறத நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. நம்மிடத்திலே ஒரு தேவை நிறைவேறதுக்கு முன்னால நம்முடைய தேவையில குறைபாடு வந்து விட்டால் என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார் செய்ய ஆரம்பிக்கிறாங்க, மாஃபிரத்து தேடுறாங்க. உன்னுடைய திருப்தியில ஏதாவது சில செயல்களிலே நான் வைத்திருக்கலாம் யா அல்லாஹ், அதனால என்ன இந்த நேரத்துல மன்னிச்சிடியா அல்லாஹ் என்பதாக மாஃபிரத்து தேடுறாங்க. மாஃபிரத்து தேடின உடனே மாஃபிரத்துடைய அடையாளம் என்னங்க? மாஃபிரத்து கிடைச்சிருச்சு, அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டுருச்சு. முதல்ல என்ன கிடைக்கும்? ஷேக் இருக்கிறாங்கிற நினைப்பு வரும். ஷேக் நம்ம கூட இருக்கிறாங்கன்னு நினைப்பு, ஷேக் இருக்கிறாங்கன்னு நினைப்பு வந்தா தான் உங்களுக்கு ரசூல் இருக்கிறாங்கன்னு நினைப்பு வரும். ரசூல் இருக்கிறாங்கன்னு நினைப்பு வந்தா தான் அல்லாஹ் இருக்கிறாங்கன்னு நினைப்பு வரும். நீங்க வந்து நேரடியா ரெண்டு பல்பு ஏற்றி ரெண்டு ஒயரை கொண்டு போய் தந்தி மரத்துல கொடுக்கலான்னு நினைக்காதீங்க. மக்கள் எல்லாம் அப்படிதான் முயற்சிக்கிறாங்க. என்ன ஆகும்? 5000 வாட்ஸ் பவர் இருந்தா பரவாயில்ல, தெரியும். நம்ம வைக்கிறத கரண்டை எப்படி கம்மியாக்குறதுன்னு பார்க்கக்கூடிய 9 வாட்ஸ் பல்பு, 0 வாட்ஸ் பல்பு, அதுல 5000 வாட்ஸ் கரண்ட் ஓடுது தந்தி மரத்துல. அதுல இருந்து கொண்டு போய் ஒயரை கனெக்ஷன் பண்ணா என்ன ஆகும்? வெடிச்சுவிடும். யாராவது ஒத்துக்குவாங்களா? நார்மலாக நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? தந்தி மரத்துல இருந்து மீட்டர் கொட்டிக்கு கொண்டு வரோம், மீட்டர் போர்டுல சுவிட்ச் போர்டுக்கு கொண்டு வரோம். சுவிட்ச் போர்டுலேருந்து ஒவ்வொரு நாள் பேர் பிரியுது. அது வரைக்கும் அது பேர் கரண்ட் தாங்க. சுவிட்ச் போர்டுக்கு வந்த பிறகுதான் ஃபேனு லைட்டுன்னு பிரியுது. அது வரைக்கும் என்ன பேரு? கரண்ட். இப்போ கரண்ட் போயிடுச்சு, ஃபேனு போயிடுச்சுன்னு சொல்லுவோமா? லைட்டு போயிடுச்சுன்னு சொல்லுவோமா? கிரைண்டர் போயிடுச்சுன்னு சொல்லுவோமா? கரண்ட் போயிடுச்சுன்னு சொல்றோம். ஆனால் நாம் மகளுக்குகள் மூலமாக தேவையை பூர்த்தி ஆகும் பொழுது ஏன் இந்த மகளுக்கு தான் என்னுடைய தேவையை பூர்த்தி செய்துன்னு பார்க்கிறோம். அல்லாஹ் தேவையை பூர்த்தி செய்யறான்னு ஏன் பார்க்க தெரியல? சொல்றது வழங்குதான் உங்களுக்கு. கரண்ட் போயிடுச்சுங்கிறோம்ல, கரண்ட் வந்துடுச்சுங்கிறோம். இந்த தேவையை அல்லாஹ் தான் பூர்த்தி ஆயிடுச்சுன்னு சொல்லி தெரியறதுக்கு என்ன ஒரு பெரிய அதிசயம்? அதற்கு முக்கியமான காரணம் சேவுடைய சுகபத். கரண்ட்ல கொண்டு போய் தந்தி மரத்தை கொண்டு போய் எப்படி கனெக்ஷன் பண்ணா ஒத்து வராதோ, நாளைக்கே இப்போ நம்ம வேற எதுக்கு போயிடுவோம், இபி ஆஃபீஸுக்கு வந்து பார்த்துக்க அப்படின்ட்டு. நேரடியாக ஒயர் போட்டால் என்ன செய்வான்? நேராக இபி ஆஃபீஸுக்கு வந்து பார்த்துக்க. அங்கே வந்து பெரிய மாதிரியான சூழ்நிலையில் அல்லாஹ் தாலா ஒரு மீட்டர் போட்டி நபி அவர்களை மூலம் சேகுமார்களை கொண்டு நமக்கு அந்த கனெக்ஷனை சரியாக கொடுக்குறோம். எப்படி உபயோகப்படுத்தணுமோ அது மாதிரி உபயோகப்படுத்திக்க, உன்னுடைய தேவைகள் எப்படி பூர்த்தி ஆகுதுங்கிறத இந்த மஹ்லூக்களின் மூலமாக அதில் இருக்கக்கூடிய ஹயாத்து, இல்மு, இராதா, குவத்து, சமாத்து, பசாரத்து, கலாம் எல்லாம் நான் அவருக்கு இரவலாக கொடுத்தது. அது அதம் இயற்கையிலேயே அதில் ஒண்ணுமே இல்லை. இல்லாமல் இருக்கக்கூடிய அதற்கு நான் தான் இரவலாக கொடுத்தது. நான் உங்களுடைய பைக்கை என்கிட்ட கொடுக்குறீங்க, இரவலாக வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு உபயோகப்படுத்திட்டு இருக்கேன். என்னுடைய பைக்காக இருந்தால் கண்ணாமண்ணா தாறுமாறாக ஓட்டுவான் நான். எப்படின்னா யார் கேட்க போறா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுடைய பைக்கை 6 மாதத்துக்கு வச்சு நான் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னாக்கா பயமா வருமா? அப்ப அதை உபயோகப்படுத்தும் நேரம் எல்லாம் யார் கொடுத்தார்களோ அவருடைய நினைவு வருவது இயற்கை அல்லவா? அல்லாஹ் தாலா நமக்கு இவ்வளவையும் கொடுத்திருக்கிறான், நம்ம இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னு சொன்னா அது சர்க்கார் நாயகத்துடைய ஃபைசானை கொண்டு நமக்கு அந்த சக்கு வர்றதே இல்லை. அந்த இடத்தை விட்டும் அல்லாஹ் தாலா நம்மை பாதுகாத்து விட்டான். அதற்காகத்தான் இறைநேசர்களுடைய தொடர்பை அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்திருக்கின்றான். இன்றுமல்ல என்றும் நம்முடைய சந்ததியர்கள் அனைவர்களுக்கும் சர்க்கார் நாயகம் அவர்களுடைய ஃபைசானை கொண்டு, ரஃபீக் நாயகம் அவர்களுடைய தோழமையை கொண்டு அல்லாஹ் தாலா இம்மையிலும் மறுமையிலும் நாளைய மஹ்ஷரிலும் அவர்களை நமக்கு சஃபா செய்யக்கூடியவராக. சர்க்கார் ரசூலா யாருக்கு சஃபா செய்வாங்க? முதல்ல நமக்கா? முதல்ல ரசூலா சஃபா செய்யறது நம்முடைய சர்க்கார் நாயகர்களுக்கு தான். அவங்க யாருக்கு சஃபா செய்வாங்க? அவங்க அவங்களுடைய முரீதுகளுக்கு சஃபா செய்வாங்க. அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா அருள் புரிவானாக. நாளைய மறுமையிலே எப்படி நம்முடைய சர்க்கார் நாயகத்துடன் இருந்த பொழுது எந்த பயமும் இல்லாமல் எந்த கவலையும் இல்லாமல், எவ்வளவுதான் கவலை வருதுன்னு பார்த்தாலும் வரமாட்டேங்குது. அவர்களுடைய காலடியை முத்தமிட்டு.